அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். திதிகளின் இரகசியங்கள் அப்படிங்கிறத ஒரு டாப்பிக்கு. அப்போ அந்த திதிகளின் ரகசியங்களில் வந்து என்ன சொல்கிறாங்க வந்து, பிரதமை திதிக்கு வந்து அக்னி நாள் என்று பெயர். பிரதமை திதிக்கு அக்னி நாள், அந்த நாளுக்கு பேர் வந்து பிரதமை திதிக்கு அக்னி நாள். துவிதியை திதியோடைய நாளுக்கு பெயர் பிரம்மாவனுடைய நாள். அப்போ இந்த பிரம்மா வந்து என்ன சொல்லணும், சிருஷ்டிக்கு காரியகர்த்தா அவர். அப்போ எந்த ஒரு மனிதன் துவிதியை திதியில் ஒரு காரியம் வேண்டி ஒரு காரியம் வேண்டி மா இலையில் எழுதி வைத்தான் என்று சொன்னால், மா இலையில் தான் எழுதணும், மா இலையில் எழுதி வைத்தான் என்று சொன்னால், பிரம்மதேவனை நினைத்து அவன் எழுதி வைத்தான் என்று சொன்னால் அந்த காரியம் நடக்கும். ஏன்னா சிருஷ்டிகர்த்தாவுடைய நாள். அதற்கடுத்து மூணாவது திதி திருதியை திதியுடைய இன்னொரு பேர் கௌரி மாதா நாள். அப்போ கௌரி மாதா நாள் என்று சொன்னால், மாதா என்று சொன்னால் தாய். அப்போ இந்த மாதாவிடம் வந்து என்ன கேட்கலாம், கௌரி மாதாவிடம் என்ன கேட்கலாம் என்று சொன்னால், மாதா என்று சொன்னால் தாய், மாதா என்று சொன்னால் வந்து அம்மா, அம்மா என்று சொன்னால் வந்து கடக கடகராசி. அப்போ திருதியை திதி ஓடிக்கொண்டு இருக்கும்போது கௌரி மாதா நாளில் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து, ஒரு மா இலையில் வீடு மனை வாகனம் சார்ந்த எந்த பிரச்சனை தீர்க்க வேண்டுமோ அதை எழுதி வைத்து ஒவ்வொரு திருதியை திதியும் பதினஞ்சு நாளைக்கு ஒருக்க வருகின்ற அந்த திருதியை திதியில் நீங்கள் வந்து எழுதி வைத்து, ரெகுலராக எழுதி வைத்து வீடு மனை தாய் குடும்பம் சார்ந்த விஷயத்தில் இருக்கின்ற பிரச்சனை என்ன தீர வேண்டுமோ அந்த கௌரி மாதா நாள் உங்களுக்கு முடித்து கொடுக்கும். அதுதான் திருதியை திதி. அதற்கடுத்து நாலாவது சதுர்த்தி திதி. இந்த நாளுடைய பெயர் என்ன தெரியுமா? யமனுடைய நாள், விநாயகரனுடைய நாள். இந்த யமனுடைய நாளில், விநாயகருடைய நாளில் சதுர்த்தி திதி என்று யாரை வந்து வீழ்த்தலாம் என்று சொன்னால் எதிரியை வீழ்த்தலாம். ஒரு மாயலையில் நம்மளுடைய எதிரியை எதிரியை வந்து வேற ஒன்றும் வேண்டாம், அவன் அவன் வேலையை பார்த்துட்டு அவன் வேலையை பார்த்துட்டு இருக்கணும், நமக்கு தொந்தரவு பண்ணக்கூடாது அப்படிங்கிற ஒரு சின்ன வேர்டிங் எழுதுனா போதும். அது சதுர்த்தி திதியில் செய்தீர்கள் என்று சொன்னால், ஒவ்வொரு சதுர்த்தி திதியிலும் நீங்கள் செய்தீர்கள் என்று சொன்னால், உங்களுடைய எதிரி வந்து என்ன சொல்கிறான்னா வந்து உங்களுக்கு தொந்தரவு கொடுக்க மாட்டான். அந்த நாளின் பெயர் யமனின் நாள். ஓகேவா? அதற்கடுத்து பஞ்சமி திதி. பஞ்சமி திதியோடைய ஒரு அற்புதமான விஷயம் என்ன என்று சொன்னால், பஞ்சமி திதியோட ஒரு அற்புதமான விஷயம் என்று சொன்னால், அந்த நாளின் பெயர் வந்து நாகதேவனுடைய நாள். பஞ்சமி திதியோடைய பெயர் வந்து என்ன சொன்னால் நாகதேவன் நாள், சர்ப்ப நாள். அந்த நாளில் நம்மளுடைய ஜாதகத்தில் இருக்கின்ற சர்ப்ப தோஷத்தை போக்குவதற்கு நீங்கள் ஒரு மா இலையில் அந்த சர்ப்பதோஷம், சர்ப்பதோஷத்தால் இந்த ஒன்று ஏழில் ராகு எது, நாலு பத்தில் ராகு எது இருப்பவர்கள் பஞ்சமி திதி என்று பஞ்சமி திதி என்று விரதம் இருந்து ஒரு மா இலையில் நீங்கள் வந்து என்ன சொன்னால் சர்ப்பதோஷம் போ போக வேண்டும், அதனால் ஏற்படக்கூடிய இடர்பாடுகள் நீங்க வேண்டும் என்று எழுதி வைத்தீர்கள் என்று சொன்னால், ஆனால் ஒவ்வொரு பஞ்சமி திதியும் மா இலையில் எழுதி வைக்கணும். இந்த மா இலையை என்ன செய்யணும்னு கேட்பீங்க. ஒரு பஞ்சமி திதி போய் இன்னொரு பஞ்சமி திதிக்கு நீங்கள் செய்யும்போது அந்த மா இலையை தண்ணியில் ஓட்டணும், அவ்வளோதான், வேற ஒன்றும் செய்ய வேண்டாம். இதை ரெகுலராக செய்யணும். அதுக்கடுத்து சஷ்டி. சஷ்டி என்று சொன்னாலே அன்றைய நாள் முருகனுடைய நாள். அப்போ முருகனுடைய நாளில் வந்து என்ன சஷ்டி என்று சொன்னால் குழந்தை இல்லாத தம்பதிகள் அந்த சஷ்டி திதி என்று விரதம் இருந்து ஒரு மா மா இலையில் வந்து எனக்கு ஆண் குழந்தை என்று சொன்னால் ஆண் குழந்தை வேண்டும், பெண் குழந்தை என்று சொன்னால் பெண் குழந்தை வேண்டும் என்று சொல்லி அந்த மா இலையில் எழுதி வைத்து அன்றைய நாள் இரண்டு நேரத்து சாப்பாடு சாப்பிடக்கூடாது. காலையிலையும் சாப்பிடக்கூடாது, மதியம் சாப்பிட, சாயந்தரம் நாலு மணிக்கு மேலே அழகாக சஷ்டி திதி ஓடிக்கொண்டிருக்கும் போது இந்த மா இலையில எழுதி வச்சுட்டு வீட்டிலே முருகனுடைய படத்தை எடுத்து வச்சு சந்தன குங்குமம் வச்சு விளக்கு போட்டு சாமி விடனாலும் கும்பிடலாம். இல்லை முருகன் கோயிலில் போய் வந்து என்ன சொல்லலாம்னா சாமியை கும்பிட்டு வந்து விரதம் விடலாம். குழந்தைக்குண்டான திதி தான் சஷ்டி திதி, முருகனுடைய திதி. அதற்கடுத்து சப்தமி திதி. சப்தமி என்று சொன்னால் சூரியனுடைய நாள்.
அப்போ இந்த சப்தமி திதி என்று சொல்லக்கூடிய சூரியனுடைய நாளில் என்ன செய்யலாம் என்று சொன்னால், அரசாங்கத்தில் அரசாங்க வேலை வேண்டுபவர்கள், அரசாங்கத்தில் வந்து உயரிய பதவி அடைய வேண்டும் என்று சொல்லக்கூடியவர்கள் அந்த சப்தமி திதியில் விரதம் இருக்கணும். அப்போ சப்தமி திதியில் விரதம் இருந்து என்ன சொல்கிறான்னா வந்து நீங்கள் என்ன செய்யணும்னா வந்து என்ன சொல்லலாம்னா, மா இலையில் வந்து உங்களுக்கு என்ன பதவி வேண்டுமோ, இதெல்லாம் அரசியல் ப்ளஸ் அரசாங்கம் அத்தனைக்கும் இந்த சூரியனுடைய நாள் வேலை செய்யும். அப்போ நீங்கள் என்ன செய்யணும்னா அந்த மா இலையில் எழுதி வச்சு என்ன சொல்கிறான்னா, ஒரு நேரம்னாலும் சாப்பிடாமல் இருந்தால் தான் கடவுள் வந்து கண்ணை திறந்து பார்ப்பார். அப்போ சூரியனுடைய காரத்துவத்தில் நம்ம ஜாதகத்தில் இருக்கிற நெகட்டிவ் பாயிண்ட்டு, சூரியனுடைய காரத்துவத்தில் இருக்கிற பிரச்சனைகள் எல்லாம் தீர வேண்டும் என்று சொன்னால் சப்தமி திதியில் விரந்து விரதம் இருந்து நீங்கள் மாயலையில் வந்து என்ன சொன்னாலும் உங்களுடைய சூரியன் சார்ந்த எந்த விஷயத்தை கேட்டாலும் இந்த சூரியனுடைய நாள் என்று சொல்லக்கூடிய சப்தமி திதி உங்களுக்கு நூறு பெர்சன்ட் வேலை செய்யும். செயல்படுத்தி பாருங்கள். அதுக்கடுத்து எட்டாவது திதி. எட்டாவது திதி என்று சொல்லக்கூடியது மகாருத்ரன் நாள். எட்டாவது திதி என்பது அஷ்டமி. இந்த மகாருத்ரன் நாளில் எந்த காரியம் ஆரம்பித்தாலும் வெற்றி பெறும். ஆனால் யாரும் எந்த பயந்துக்கிட்டு இருந்தாலும் எந்த காரியத்தையும் ஆரம்பிக்க மாட்டான், உறுதியாக ஆரம்பிக்க மாட்டான். ஏன்னா அஷ்டமியா அட்டை அது வேண்டாம் அப்படிம்பாங்க. அஷ்டமியில் ஒரு காரியம் செய்தால் வெற்றியோடு அது முடியும். அப்போ அதுக்கு வந்து என்ன அந்த நாளுக்கு பேர் மகாருத்ரன் நாளுன்னு தான் சொல்லி, மகாருத்ரன் நாள். அப்போ நீங்கள் அந்த மகாருத்ரன் நாளில் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து ஒரு காரியம் என்ன காரியம் வேண்டுமானாலும் நீங்கள் வந்து நினைத்து காலையில் ஒரு தடவை சாப்பாட்டை நிறுத்திடுங்க, அவ்வளோதான். விரதத்தோடைய மகிமை பலனடைக்க வேண்டும் என்று சொன்னால் நிறுத்திட்டு அந்த மகாருத்ரன் நாளில் வந்து என்ன சொன்னாலும் வீட்டில் ஒரு விளக்கு போட்டு, மகாருத்ரன் யார்? நம்ம சிவன், சிவனடியார், சிவனார் தான் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து ருத்ரன் தான் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து மகாருத்ரன். ஒரு சிவலிங்கத்திற்கு வந்து என்ன சொன்னாங்க, இத்தனைக்கான வந்து என்ன சொல்கிறான்னா வந்து சந்தன அபிஷேகம் சந்தன அபிஷேகம் பண்ணி சந்தன அபிஷேகம் பண்ணி சின்ன விள ரெண்டு விளக்கு போட்டு மாயிலையில் எழுதி வச்சு ஒரு நேரம் சாப்பாடு இல்லாமல் இருந்து மத்தியானத்துக்கு சாப்பிட்டுக்கலாம், இல்லை மூணு மணிக்கு சாப்பிட்டுக்கலாம். இது உங்களுடைய பிரியம். அந்த மகாருத்ரன் நாளில் என்ன காரியம் செய்தாலும் வெற்றி. அதற்கடுத்து நவமி திதி அம்பிகை நாள். நவமி திதிக்கு பேர் அம்பிகை நாள், எதிரியை கொல்லும் நாள்.
நவமி திதி எதிரியை கொல்லும் நாள். இது வளர்பிறை தே நவமியாக இருந்தாலும் சரி, தேய்பிறை நவமியாக இருந்தாலும் சரி, அன்றைய நாளில் வந்து உங்களுடைய சத்துருக்களை நீங்கள் வந்து துவாம்சம் செய்து விடலாம். என்ன செய்யணும்? அந்த நவமி திதி அன்னைக்கு வந்து என்ன சொல்கிறான்னா வந்து நீங்கள் வந்து ஒரு நேரம் விரதம் இருக்கணும். மா இலையில் உங்களுடைய எதிரியுடைய பெயரை அழகாக சிம்பிளாக எழுதி, அதான் எதிரியை கொல்லணும் அப்படிங்கிற நோக்கம் நமக்கு இருக்கக்கூடாது. அவர்களுடைய இடைஞ்சல் இருந்தால் அவர் இடைஞ்சல் பண்ணக்கூடாதுன்னு மட்டும் எழுதி வைங்க. கொல்லுவதற்கு நமக்கு உரிமை கிடையாது. இருந்தாலும் இதெல்லாம் எல்லாரும் தெரிஞ்சு வச்சுக்கணும். அம்பிகை நாள், எதிரியை கொல்லும் நாள். இந்த நாளில் மாயிலையில் எழுதி வைத்து இதை செஞ்சால் ரெகுலராக வந்து என்ன சொல்கிறான்னா ஒம்பது நவமி செய்யணும். சூப்பராக காரியம் நடந்துடும். செஞ்சு பாருங்கள். அவங்களுக்கு அப்படி வந்து உங்களுடைய மனசாட்சிக்கு பெரிய எதிரி இருந்து அவனால் நான் பாதிக்கப்பட்டேன்னா நீங்கள் இதை கரெக்டாக செஞ்சேன். ஆனால் விரதம் இருக்கணும், ரெண்டு தடவை விரதம் இருக்கணும். கரெக்டாக என்ன சொல்கிறான்னா வந்து அந்த நவமி திதி வருகின்ற நாளில் அந்த நாளின் ஓரையில் கணக்கு பண்ணணும். காலையில் ஆறு டு ஏழு, இல்லைன்னா மதியம் ஒன்று டு ரெண்டு, இல்லை இரவு எட்டு டு ஒம்பது. நீட்டாக வந்து என்ன சொல்கிறேன்னா வந்து மாயிலையில் எழுதி வச்சு சாமி கும்பிட்டு ஒவ்வொரு நவமி திதியும் செய்ய செய்ய அந்த எதிரி உங்கள் கண் முன்னாலே வந்து என்ன சொன்னால் ஒன்று ஒதுங்கி போயிடுவான், முண்டி வந்தான்னா அழிஞ்சிருவான். பண்ணிப்பார். தசமி திதிக்கு என்ன பேர் என்று சொன்னால் தர்மராஜா என்று சொல்லக்கூடிய யமனுடைய நாள். யமனுடைய நாள். அந்த தர்மராஜா யமனுடைய நாளில் வந்து என்ன என்ன செய்யலான்னா வந்து என்ன சொல்கிறான்னா, இது இருக்கு இல்லையா, ஆயுள் தோஷத்தை யம தர்மராஜா நாளில் சரி பண்ணிக்கலாம். ஒவ்வொரு வீட்டில் வந்து சிறு வயதில் மரணங்கள் ஆபத்துக்கள் வந்து கொண்டே இருக்குதுயா, இதுக்கு என்னையா பண்ணுறது அப்படின்னா தசமி திதி அன்று, தசமி திதிக்கு வந்து யமதர்மனுடைய நாளும் யமனுடைய நாள் ரெண்டும் ஒருத்தர் தான். அப்போ ஆயுள் பங்க தோஷத்தை போக்கக்கூடிய சக்தி தசமிக்கு திதிக்கு உண்டு. அப்போ அந்த தசமி திதிக்கு இருக்கிற காரணத்தினால நீங்கள் வந்து என்ன சொல்லலாம்னா வந்து ஒரு மா இலையில் ஆயுள் பங்க தோஷம் எங்கள் குடும்பத்திற்கு வந்து அகால மரணங்கள் வரக்கூடாது. அகால மரணங்கள், திடீரென்று மரணம் வர்றது அகால மரணம். நர தோஷத்தை போக்கக்கூடியது, நரதோஷத்தை போக்கக்கூடியது. திடீர்னு செத்து போயிடுவாங்க. அந்த மாதிரி உங்கள் வர்க்கத்தில் நடந்து திரும்பவும் மீண்டும் வராமல் இருப்பதற்கு இந்த தசமி திதியை நீங்கள் பயன்படுத்துங்க. மாயலையில் அகால மரண தோஷம் நிவாரணையாமி, அகால மரண தோஷம் நிவாரணையாமி யமனாய போற்றி, யமனாய போற்றி, அவ்வளோதான் முடிஞ்சு வச்சு. எழுதி வச்சு ஒவ்வொரு தசமி திதிக்கும் நீங்கள் ரெகுலராக பண்ணி வந்தீர்கள் என்று சொன்னால் ஒரு தடவை உபவாசம் இருந்துருங்க, சாப்பிடாம இருந்துருங்க. கண்டிப்பாக தர்மராஜா உங்கள் வீட்டுக்கு வந்து பார்த்து தான் கை வைப்பார், பார்க்காம கை வைக்க மாட்டார். அதுக்கடுத்து என்ன சொல்கிறான்னா வந்து பதினோராவது திதி ஏகாதேசி. இந்த ஏகாதேசிக்கு பதினோராவது திதிக்கு மகாருத்ரன் நாள். மகாருத்ரன் நாள் என்று சொன்னால் என்னடா ஏகாதேசிக்கும் மகாருத்ரன் நாளுக்கும் என்ன சம்மந்தம் அப்படின்னு இருக்குது. அப்போ அந்த மகாருத்ரன் நாளில் வந்து நீங்கள் எது நினை எதை மகா அப்படின்னா என்னது? உயர்ந்த. அந்த உயர்ந்த மனுஷன்ட்டு போய் என்ன சொன்ன பிச்சையாக போகிறான். உயர்ந்த மனிதன்கிட்ட போய் வந்து என்ன சொல்கிறான்னா நினைத்ததை வாங்கலாம். மகாருத்ரன் நாளில் வந்து அது ஏகாதசி திதி வந்து நல்ல திதி. அந்த ஏகாதசி திதியில் வந்து என்ன சொன்னா அதிர்ஷ்டத்தை வாங்கலாம். இந்த மகாருத்ரனிடம் என்ன சொல்றான்னா அதிர்ஷ்டத்தை வாங்கலாம். அப்போ மகாருத்ரன் நாளில் உங்களுக்கு என்ன அதிர்ஷ்டமான செயல் நடக்க வேண்டுமோ அதை நீங்கள் கேட்டு வாங்கலாம். மாயிலில் எழுதி வைங்க, உபவாசம் இருங்க. ஒவ்வொரு மாதமும் அந்த பதினோராவது திதி ஏகாதசி திதின்னு மகாருத்ரனால நீங்கள் ரெகுலராக பண்ணணும். பண்ணினால் நீங்கள் நினைத்த அதிர்ஷ்டம் நடக்கும். இப்போ இந்த லாட்ரி டிக்கெட்டெல்லாம் சில பேர் லாட்ரி டிக்கெட்டில் ஜெயிக்கணும்னு நினைக்கிறோம். ஆமாம், எழுதி வைங்க, உறுதியாக நடக்கும், உறுதியாக நடக்கும். இதில் மாற்றுக்கிறது. ஆனால் ரெகுலராக செய்யணும். எல்லா மனிதனுடைய பிரச்சனை என்ன சொல்கிறான்னா ரெண்டு நாளையில் ரெண்டு திதியை முடிச்சிட்டிங்கன்னா வந்து என்ன சொல்கிறான்னா வந்து நடக்காது. ரெகுலராக பண்ணிகிட்டே இருக்கணும். அந்த பலன் வந்து என்ன சொல்ல அம்சமாக கிடைக்கும். இது எங்களுடைய அனுபவம். அதற்கடுத்து என்ன சொல்கிறான்னா வந்து பனிரெண்டாவது திதி துவாதசி. இந்த திதிக்கு பேர் என்ன சொன்னால் மகாவிஷ்ணு நாள். மகாவிஷ்ணுகிட்ட என்ன கேட்குறது? இந்த ஆள் எப்பயுமே என்ன சொல்கிறான்னா வந்து பொக்கிஷத்திற்கு அதிபதி இவர் தான். மகாவிஷ்ணு என்ன சொல்கிறான்னா பொக்கிஷத்துக்கு அதிபதி. இந்த நபரிடம் வந்து என்ன சொன்னான்னா எல்லா செல்வங்களும் இருக்கிறது. மகாவிஷ்ணுகிட்ட தான் எல்லா செல்வங்களும் இருக்கிறது. இவரிடம் நாம் என்ன செல்வம் வேண்டுமோ அதை விரதம் இருந்து என்ன சொன்னால் மாயில எழுதி வச்சு வந்து கேட்கணும். இதை பனிரெண்டாவது திதி அவ்வளோ அற்புதமான நாள், மகாவிஷ்ணு திதி. அதில் நீங்கள் வந்து என்ன சம்பத்து, சம்பத்துன்னா பொருளாதாரம், என்ன வசதி வாய்ப்புகள் வேணுமோ மகாவிஷ்ணுவிடம் கேட்கலாம். மாயில எழுதி வச்சு கேளுங்க. அதற்கடுத்து பதிமூணாவது திதி. இந்த திதி தான் எல்லாத்துக்கும் பிடிக்கும். என்ன சார் இந்த பதிமூணாவது திதிக்கு பிடிக்கும் அப்படின்னு? மன்மதனுடைய நாள்.
மன்மதன் பதிமூணாவது திதி திரையோதசி திதிக்கு வந்து மன்மதனுடைய நாள். இந்த மன்மதனுடைய நாளில் வந்து என்ன சொல்கிறான்னா, என்ன தோஷத்தை போக்கலாம்? உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கின்ற சிற்றின்ப தோஷத்தை போக்கலாம். வாழ்க்கையில் வந்து என்ன சொல்கிறாங்க, என்னையா நான் சுகத்தை அனுபவிச்சேன்னு சொல்கிறவன் திரையோதசி திதி வருகின்ற அன்று விரதம் இருந்து மாயலையில் உங்களுக்கு என்ன மன்மதன் சார்ந்த ரதி மன்மதன் சார்ந்த என்ன விஷயங்கள் வேண்டுமோ கேளுங்க, இந்த ஆள் கொடுத்துருவார், உண்மையாகவே கொடுத்துருவார். இது எங்களுடைய அனுபவம். அப்போ மன்மதனுடைய நாள் திரையோதசி திதிக்கு அதிதேவதை மன்மதன் தான், மன்மதன் ரதி மன்மதன் தான். அப்போ நம்மளுடைய ஜாதகத்தில் இருக்கிற நரம்பு தளர்ச்சி, நரம்பு தளர்ச்சி, சிற்றின்பத்தில் இருக்கின்ற பிரச்சனை, திருமணம் கூடாதவர்கள் ஆண் பெண் திரையோதசி திதியில் விரதம் இருந்து மாயலையில் வந்து சீக்கிரம் திருமணம் கூடியவனும் கண்ணுக்கு இனிய மணாளன், கண்ணுக்கு இனிய மணவாட்டி வேண்டும் என்று சொன்னால் இந்த திதியை பதிமூணாவது திதி அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த பதிமூணாவது திதி என்று சொல்லக்கூடிய திரையோதசி திதி ஆகிய மன்மதனுடைய நாளை நீங்கள் பிடியுங்கள். உங்களுடைய வாழ்க்கையில் இல்லறம் சார்ந்த திருமணம் சார்ந்த அனைத்து போகங்களையும் இந்த திதியில் நீங்கள் பெறலாம். இதை சில விஷயங்களை வெளியே சொல்ல முடியாது. திரையோதசி திதியில் பிறந்த பெண்களை வந்து நீங்கள் பார்த்திருக்கிறீர்களா? திரையோதசி திதியில் பிறந்த பெண்களை வந்து நீங்கள் வந்து அவர்களுடைய நட்பு கிடைத்தால் ஒரு பெரிய வெற்றி கிடைக்கும். ஏன்னா அப்படி போய் தேடிக்கிட்டு அலையாதீங்க. உண்மைதான், நமக்கு வந்து வாய்ச்சது தானே வாய்க்கும். அப்போ திரையோதசி திதியில் பிறந்தவளை போய் நம்ம கெட்டியிருக்கணும். ரதி மன்மதனுடைய வாழ்க்கை வாழலாம். ஏன்னா அந்த சக்தி வந்து இப்போ இப்போ நீங்கள் இந்த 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 நீங்கள் எந்த திதியில் பிறந்திருக்கீங்களோ அந்த திதிக்குண்டான நபரே நீங்கள் தான். கடவுளுடைய பேரை சொல்லிட்டு இருக்கோம். இன்னொரு விஷயம் உங்களுக்கு தெரியாது, நீங்களே ஒவ்வொருவரும் கடவுள் தான். ஒவ்வொருவரும் கடவுள் தான். உங்களை அந்த மாதிரி வந்து ஆக்கிக்க கூடக்கூடிய மனப்பக்குவம் உங்கள்கிட்ட இல்லை. அதான் உங்களுடைய பிரச்சனை. இப்போ ஒருத்தன் தசமி திதியில் போய் பிறந்தவன்ட்ட வந்து நீங்கள் அவன்கிட்ட போராடக்கூடிய, ஏன்னா யமனுடைய நாள் கரெக்டாக சொல்லிடுவான், நாள் குறிச்சிட வேண்டி அப்படிமா. ஆமாம், இந்த பதினஞ்சு திதிக்கு வந்து ஏன் இப்படி சொல்கிறேன்னா, ஓ இது கடவுள்கள் மட்டுமில்லை, அதில் பிறந்தவன் நீயும் அதுதான். அதைத்தான் இப்போ என்ன சொல்கிறாங்கன்னா, உன்னுள் நீ உணர் அப்படின்னு சொன்னாங்க. உன்னுள் நீ உணரு அப்படின்னு சொன்னாங்க. அப்போ மன்மதனுடைய நாளுக்கு இல்லற வாழ்க்கை சார்ந்த, திருமணம் சார்ந்த, சிற்றின்பம் சார்ந்த அனைத்து விதேச விஷயங்களுக்கும் இந்த திதி சுமை செய்யும். பயன்படுத்துங்க. மாயலையில் எழுதி வைங்க. ஏன்னா இதை யாரும் பிரித்து படிக்க போகிறது கிடையாது. உங்களுடைய ரகசியத்தை நீங்கள் எழுதி வைங்க, நடந்துடும். இதில் இல்லற வாழ்க்கை சார்ந்த விஷயத்தில் கணவர் தப்பாக இருக்கார், திருந்தணும், ஓகே எழுதுங்க. மனைவி தப்பாக இருக்காங்க, திருந்த எழுதுங்க. குழந்தைகள் இந்த மாதிரி சின்ன வயசுலேயே காதல் கத்திரிக்காயில் போய், காதல் கத்திரிக்காயுடைய அடுத்த அடுத்த பிம்பம் என்னது? சிற்றின்பம். அதனால தான் திரையோதசி திதியில் விரதம் இருந்து எந்த ஒரு மனிதனும் மாயலையில் எழுதி வைத்தான் என்று சொன்னால் ஒவ்வொரு திரையோதசி திதியும் செயல்படணும். அப்படி செயல்பட்டால் கண்டிப்பாக உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். இந்த மகாருத்ரன் நாளில் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து பன்னிரெண்டாவது ஏகாதசி தி திதியிலையும் பதினோராவது திதியிலையும் பன்னெண்டாவது திதியிலையும் எந்த ஒரு மனிதன் ஒவ்வொரு மாதமும் விரதம் இருக்கிறானோ அவனுடைய ஏழு ஆதார சக்கரங்களும் வேலை செய்ய ஆரம்பிச்சு. ஆறு ப்ளஸ் ஒன்று ஏழு சரஸ்ராரம் சேர்ந்து வேலை செய்யணும். அதில் இருக்கிற அழுக்கப்புறம் எடுத்துரும். யார் செய்கிறா? ஏகாதசி துவாதசி விரதம் இருக்கணும். ஏகாதசி துவாதசியில் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து ஏகாதசியில் வந்து என்ன செய்யணும்? நெல்லிக்காயை வந்து நல்லா கூழு கணக்காக அரைச்சி தேய்ச்சி குளிக்கணும். உடம்பில் இருக்கிற அத்தனை தோஷமும் போயிடும். துவாதசி அன்னைக்கு என்ன சொன்னான்னா காலையில் வந்து என்ன சொன்னான்னா சாப்பிடக்கூடாது. சாப்பிடாம ரெண்டு எலும்பு நெல்லிக்காயை வந்து மலை நெல்லிக்காயை வந்து என்ன சொன்னால் நல்லா கூழு கணக்காக அடித்து விதையை எடுத்துட்டு தேன் அழகாக கலந்து சூப்பராக சாப்பிடுங்க. உங்களுடைய ஆதார சக்கரங்களில் இருக்கின்ற அழுக்குகள் நீக்கப்படும், உண்மையாக நீக்கப்படும். அதை செஞ்சிருங்க. அதற்கடுத்து பதினாலாவது திதி. இந்த பதினாலாவது திதி சதுர்த்தசி திதி. இந்த நாளுக்கு பெயர் தான் காளியோடைய நாள். இந்த சதுர்த்தசி திதியில் எந்த பரிகாரம் செய்தாலும் உடனே வேலை செய்யும். சதுர்த்தசி திதியில் எந்த பரிகாரம் செய்தாலும் வே உடனே வேலை செய்யும். அப்போ அந்த அந்த காளியுடைய நாளில் நாம் வந்து என்ன சொல்கிறோன்னா விரதம் இருந்து இந்த ஒவ்வொருத்தரும் சொல்கிறீங்களே, என்ன சொல்கிறீங்க? காளி வசியம் காளி வசியம் அப்படின்னு கேட்க இல்லையா? இதில் இந்த பதினாலாவது திதியில் அந்த காளியோடைய வசிய சக்கரத்தை எடுத்து வைத்து, காளியை எடுத்து வைத்து, காளியை வசியம் பண்ணக்கூடிய அந்த மந்திரம் நிறைய பேர் வாங்கிட்டு போயிட்டாங்க. சில பேர் இன்னும் வாங்கலை. அது வந்து அவங்களுடைய கர்மா. அப்போ காளியுடைய நாளில் காளியுடைய சக்கரத்தை எடுத்து வைத்து, காளி சிலையை வைத்து விளக்கு போட்டு மாயலையில் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து உங்களுக்கு தேவையானதை எழுதி வைத்து காளி வசியம் செய்தீர்கள் என்று சொன்னால் அப்படியே அப்பட்டமாக வந்து காளி தேவி உங்களை வந்து ஒர்க் அவுட்டிங் பவர் ஆயிடும், காளி வசியமாகும். அதற்கடுத்து அமாவாசையும் பௌர்ணமி. இந்த நாளில் என்ன செய்யறது? அமாவாசையும் பௌர்ணமியும் தான் பொருளாதார தோஷத்தை போக்கக்கூடிய சக்தி யாருக்கு உண்டு? அமாவாசையிலும் பௌர்ணமியிலும் பௌர்ணமி திதிக்குத்தான் உண்டு. அப்போ இந்த நாளில் என்ன செய்யணும் அப்படின்னா, திதி தோஷத்தை, திதி என்று சொல்லக்கூடிய பொருளாதார தோஷத்தை போக்கக்கூடிய சக்தி வந்து இந்த ரெண்டு திதிக்கு உண்டு. அப்போ என்ன செய்யணும்? அம்மாவை அப்பாவை வணங்கணும். அம்மா அப்பா உயிரோடு இருந்தாங்கன்னா அவர்களுக்கு பாத பூஜை வந்து பண்ணணும். இல்லைன்னா அவங்ககிட்ட ஆசீர்வாதம் வாங்கணும். இல்லை என்று சொன்னால் யார் அமாவாசை திதியில் போய் பிறந்திருக்கிறார்களோ, யார் பௌர்ணமி திதியில் போய் பிறந்திருக்கிறார்களோ அவர்களிடம் ஒரு பதினோரு ரூபா காசு நீங்கள் வாங்க. அமாவாசை திதியில் பிறந்தவர்களிடம் பௌர்ணமி திதியில் போய் பிறந்தவர்களும் ஒரு பதினோரு ரூபா காசு கொடுங்க. அவன் எதுக்குன்னு சிந்தனை பண்ணக்கூடாது. இல்லைன்னா என்ன சொன்னான்னா ஒரு நூறுரூவாயை கொண்டு போங்க, அந்த ஆள்கிட்ட நூறுரூவாய்க்கு சில்லறை வாங்குங்க, அவ்வளோதான் முடிஞ்சு போச்சு. இது பொருளாதார தோஷத்தை பார்க்கக்கூடிய இத்தனை திதியில் இருக்கிற தோஷத்தை, பதினாலு திதியில் இருக்கிற தோஷத்தையும் அமாவாசையும் பௌர்ணமியும் போயிடும், போக்கிடும். அப்போ அமாவாசை என்று என்ன செய்யுங்க? குலதெய்வ வழிபாடு பண்ணுங்க. பௌர்ணமி என்று ஏதாவது ஒரு அம்மன் கோயிலில் கண்டிப்பாக மா பூமாலை போட்டு வழிபாடு பண்ணுங்க. அமாவாசை அன்று எவன் ஒருவன் குலதெய்வத்துக்கு போனானோ அவனுக்கு பொருளாதார நெருக்கடி வராது. பௌர்ணமி என்று எவன் ஒருவன் என்ன சொன்னால் அம்மன் கோயிலுக்கு போகிறானோ அங்கே போய் பூமாலை வாங்கி போட்டு அவன் பேருக்கு அர்ச்சனை பண்ணி தேங்காய் வாழை உடைச்சிட்டு வந்துடுங்க, சூப்பராக இருப்பீங்க. இதுதான் திதிகளுடைய ரகசியம்.
இத்தனை இருக்கா சார்? இத்தனை இருக்குது சார். நீங்கள் வந்து என்ன சொல்கிறான்னா, இத்தனை வந்து என்ன சொல்கிறான்னா, நான் எந்த ஊருக்கு ஸ்ரீமுஷ்ணம் போ, அங்கே போய் இங்கே போனலாம் சொல்லவே மாட்டேன். உன்னுடைய வீடு கோயில். ஒரு மா இலைக்கு அவ்வளோ பவர் உண்டு எழுதி வச்சான். ஒரு தேரத்து சோறு பட்டினியாக இருங்க போதும், நடக்கும், வெற்றி பெறுவீர்கள் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடரசு ஆதி ராகவன் ஜெயபாலாஜி. சுகமே சூழ்க, சுகமே சூழ்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், வணக்கம், வணக்கம்.